நோய் வந்து எப்போ தாக்கும்னா கடித்த உடனே தாக்குமான்னா அப்படி கூட சொல்ல முடியாது. இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது. அதையும் அவர் தான் சொன்னார். அதாவது ஒரு சிலருக்கு சில நாட்களில் பரவும், அந்த தொற்று ஏற்படும். ஒரு சிலருக்கு சில வாரங்கள் கழித்து ஏற்படும். ஒரு சிலருக்கு சில மாதங்கள் கழித்து ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒன்றரை வருஷம் கழித்து கூட அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியவே தெரியும். மற்ற நேரத்தில் சாதாரண காய்ச்சல் மாதிரி, தொண்டை வலி, ச த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது ரேபிஸ்னு தெரியும் போது அதை குணப்படுத்தவே முடியாது. முக்கியமான காரணம் என்னென்னா, மற்ற கிருமிகள்லாம் தாக்குவது எங்கே அப்படின்னா நம்மளுடைய லங்ஸு, ஹார்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பகுதியில் தாக்கும். இந்த வைரஸ் மட்டும் எங்கே தாக்குதுன்னா நேராக மூளையை தாக்குது. ஏன்னா மூளையிலிருந்து தான் மற்ற உறுப்புகள் செயல்படுவதற்கான கட்டளைகள் வரணும். அந்த கட்டளைகள் வரக்கூடிய இடத்தையே அடித்து காலி பண்ணிருச்சுன்னா என்ன ஆகும்? உடலோட எந்த பகுதியும் செயல்படாது. ஒரு ரேபிஸ் வந்த நாயை அதிகபட்சம் ஏழு நாள் தான் இருக்குமா, அதோட செத்துருமா. அதாவது ஒரு நோய் அது நாயின் மூலமாக மட்டும்தான் பரவும், வேறு எந்த வழியிலும் பரவாது. சரியா? அந்த நோய் மனிதனுக்கு வந்தால் மனிதன் சாவறதை தவிர வழி வழி கிடையாது. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி. நேற்று கூட பார்க்குற ஒரு அம்மா அப்படியே பதறாங்க, ஒரு வயசான பாட்டி.